ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பக்கம் வந்து நம்ம சேனலில் பக்கம் வந்து எல்லாத்துக்கும் நம்ம தான் நன்றீங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க நேரடியாக நம்ம இடத்துக்குள்ளே போயிடலாம். சரிங்களா? ஆல்ரெடி ஏற்கனவே இது போட்டிருந்த இடம் தாங்க. அசங்கோடை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 2.5 ஏக்கர் பட்டா, ஒரு 3 ஏக்கர் பீமா, மொத்தம் 5.5 ஏக்கருங்க. நல்லா ஃபால்ஸு செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா ஃபால்ஸு, உள்ள கரண்ட்டு, ஒரு சின்ன வீடுங்க. காடு ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா அவக்கோடா, வாழை, காஃபிங்க ஃபுல்லாக வச்சுருக்குறாங்க. நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு காடுங்க. 2.5 ஏக்கர் 5 ஏக்கர்னாலும் பயங்கரமான சூப்பராக வருமானம் டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு விஐபியோட காடு தாங்க. சரிங்களா? அவர் தான் இப்போ வந்து கொடுக்குறாரு. ஏற்கனவே அவர்னால பார்க்க முடியாமல் இருந்து தான் கொடுத்தாரு. அதனால் வந்து இப்போ மறுபடியும் அவர்னால என்னால் இதை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கொடுக்குறாரு. சரிங்களா? இந்த இடம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாரு. இது வந்து பூமிக்காரவங்க சொல்கிற ரேட்டு தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோங்க. சரிங்களா? எங்கள் சௌகரியத்துக்கு நாங்கள் சொல்லலை. இந்த பூமிக்காரங்க என்ன ரேட் சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம ரிப்ளை அப்படியே வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். சரிங்களா? இந்த இடம் வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து பாருங்கள். சொந்த பட்டா இடத்துக்குள்ளே இந்த ஃபால்ஸ் வந்து போயிட்டுருக்குது. சரிங்களா? அருமையான ஒரு தண்ணியோட எந்த மழை காலத்துலேயும் சரி வெயில் காலத்துலேயும் சரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் இதில் வந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கும், வற்றவே வற்றாது. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய எஸ்டேட்டுங்க. பெரிய எஸ்டேட்னா உங்களுக்கு வந்து ஜிஆர்டின்னு சொல்லுவாங்க. ஜிஆர்டிக்கு பக்கத்தில் தான் அந்த இடம் இருக்குது. இதை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஏக்கரு ஒரு 8 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வாங்கலாம். இந்த ஒரு தோட்டம் மட்டும் வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா இதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே ஒரு 8 லட்ச ரூபா 9 லட்ச ரூபா அந்த ரேஞ்சில் நம்ம ஏக்கர் வாங்கலாம். சரிங்களா? சென்ட்டே 9,000 ரூபா தான் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸோடு இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணுமாலும் கால் பண்ணலாம். நம்ம தொடர்ந்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டோம் மறுபடியும். சரிங்களா? இனிமேல் ஃபுல்லாக வீடியோ போட்டுகிட்டே இருக்க வேண்டியதான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு இந்த மாதிரி இடத்துல ஃபால்ஸோட எனக்கு இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன், அதை மட்டும் நல்லா கேளுங்க. இது வந்து 3 கிலோமீட்டர் ஆஃப் ரோடு தாங்க. ஜீப்பில் தான் போக முடியும். ஜீப்புலனா நம்ம இடத்துக்குள்ளேயே ஜீப்புக்கு போகலாம், ஜீப்லேயே போயிடலாம். சரிங்களா? வாங்கி ஏதாவது நம்ம ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னாலும் இது வந்து அந்த ஒரு ஊருக்காக வந்து சிமெண்ட் ரோடு போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. சிமெண்ட் ரோடு போட்டாங்கன்னா வேறு லெவலில் போயிடும். நல்ல வியூ பாயிண்டோடு இருக்குங்க. ஏன்னா அதை நம்ம எடுக்க முடியல. ஃபுல்லாக அந்த தண்ணி போகிறது இந்த மாதிரி தான். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹில் நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ஹில்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் ஓடிட்டு நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.